அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வீட்டில் தீய சக்திகள் ஊடுருவி இருக்கு அல்லது வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் நிறைய குடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பாக உங்களால் இதை உணர்ந்திருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ வீட்டில் அதிக கண் திருஷ்டி ஆகட்டும், இல்லை ஏதாவது தீய சக்திகள் உள்ளே நுழைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதில் முதல் படி என்ன அப்படின்னா, வீட்டில் துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். துர்நாற்றமா அப்படின்னு கேட்கலாம். அதாவது வீடு எப்போவுமே மங்களகரமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பூஜை அறையில் நீங்கள் சந்தனம், குங்குமம், மஞ்சள், அதே போல் தசாங்கம் இதெல்லாம் வச்சுருக்கீங்க, அதை பூஜை பண்ணிக்கிறீங்கன்னா பூஜை அறையே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கோவில் மாதிரியான வாசனை இருக்கும். ஆனால் அல்லது அந்த கண் திருஷ்டி ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா வீடில் நமக்கே ஒரு இனம் புரியாத வாடையானது வீச ஆரம்பிக்கும், நமக்கே தெரியாமல். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறது ரொம்பவே உண்மைங்க. நீங்கள் விளக்கேற்றும் போதே அதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்ன சார் விளக்கேற்றுறதுல எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு கேட்கலாம். எத்தனை பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருந்திருக்குன்னு எனக்கு தெரியல. விளக்கு ஏற்றும் போது பிரகாசமாக எரிவதற்கு பதிலாக நல்லா தான் திரிய போட்டிருப்போம், எண்ணெயும் சொன்ன மாதிரி தான் ஊற்றிருப்போம், நல்ல ஊர்ன திரியாக தான் இருக்கும். அப்படியே வந்துட்டு ரொம்ப குறைவலாக எரிய ஆரம்பிக்கும், வெளிச்சம் கம்மியாக தர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் அந்த விளக்கே வந்து மலை ஏறிடும். அப்படியெல்லாம் நடக்குதுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத. அதை ஓவர் கம் பண்ணி அந்த ஜுவாலை வெளியே வெளியே வர முடியல அப்படிங்கும்போது கண்டிப்பாக தீய சக்திகளோட ஆதிக்கம் வீட்டில் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாட்டியெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, வீட்டுக்குள்ளே இந்த பூரான், தேள், விஷ ஜந்துக்கள் ஏதாவது வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு நிறைய தீய சக்திகள் ஊடுருவி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இல்லை நேரம் சரியில்லைன்னு சிம்பிளாக சொல்லுவாங்க, வீட்டில் நேரம் சரியில்லைன்னா தான் இந்த விஷ ஜந்துவெல்லாம் வரும் அப்படிம்பாங்க. நேரம் சரியில்லைங்கிறது என்னன்னா வீட்டில் தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்றது சொல்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் கணவன் மனைவிக்கோ குழந்தைகளுக்கிடையேவோ வந்துட்டு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், தெருவில் போகிறவங்க வர்றவங்களோடையெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு சண்டை வர ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே அதோட அறிகுறிகள் தான். அதே போல் நம்ம நல்லா சம்பாரித்து நல்ல நிலைமையில இருந்திருப்போம், திடீர்னு பெரிய லாஸ் ஆக ஆரம்பிக்கும், குழந்தைகளோட படிப்பு மந்தமாக ஆரம்பிக்கும், நம்மளுக்கும் உடல்நிலையில வந்துட்டு திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். இருந்திருந்த மாதிரி பெரிய மருத்துவ செலவுகள்லாம் வைக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். இது எல்லா வீட்லேயும் தானே இருக்கும் அப்படின்ட்டு கேட்பது உண்மைதான் இல்லைங்களா? ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் இது எல்லாம் ஒரு சேர நடந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக ஒரு சில வீடுகளில் இது நடக்கின்றது. எனக்கு தெரிந்தும் சரி, நண்பர்கள் வட்டத்திலும் சரி, அது வந்துட்டு சொல்லப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு. தீய சக்திகள்னால் நம்ம எதை சொல்ல வர்றோம் அப்படின்னா, பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் ரெண்டே விஷயம் தான். பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம கடவுள் அப்படின்னு சொல்கிறோம், நெகட்டிவ் வைப்ரேஷனை தான் நம்ம இந்த பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சொல்லப்படுறது.
இதில் எப்போவுமே கடவுளோட தன்மை ஒரு வீட்டில் அதிகமாக இருக்குன்னா இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு வேலையே இல்லை, கெட்டதுலேயே நெருங்க முடியாது என்ன பண்ணினாலும். எப்போ இந்த கடவுளோட தன்மை நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும்னா எப்போவுமே இறை சிந்தனையோட நம்ம எல்லாத்துக்குமே நல்லது நினச்சிக்கிட்டு இருக்கோம், நிறைய தான தர்மங்கள் செய்கிறோம், அவங்களோட ஆசீர்வாதம் அவர்களோட வாழ்த்துக்கள் நம்மளை வந்து சேருது அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட எந்த ஒரு தீய சக்தியுமே நெருங்க முடியாது. சில பேர் வந்து அந்த ஏவல் இதெல்லாம் வைக்கும்போது வந்துட்டு நெருங்கி வர்ற மாதிரி தெரியும். ஆனால் கடவுள் பக்தி மிக்கவர்களுக்கும் அதே போல பைரவரை சரணடைந்தவர்களுக்கும் சக்கரத்தாழ்வாரை சரணடைந்தவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீய சக்திகளோட ஆதிக்கம் வந்துட்டு அவங்க வீட்டில் எடுபடவே எடுபடாது அப்படிம்பாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எப்போவுமே கமகமன் இருக்க மாதிரி வந்துட்டு நீங்கள் வாசனையான சாம்பிராணியை பயன்படுத்துறதன் மூலமாகவும் குங்குளியம் போட்டு ஏற்றலாம், தசாங்கம் போட்டு ஏற்றலாம், இல்லது வந்துட்டு இன்னும் தேவதரு மரம் சொல்லுவாங்க, அந்த பட்டைகளை வந்துட்டு போட்டு நீங்கள் சாம்பிராணி போட்டீங்க அப்படின்னா வீடு வாசனையாக இருக்கும், தெய்வம் வந்து அந்த வீட்டை ஆட்கொள்ளும். இன்னும் மருதாணி அந்த விதையெல்லாம் போடுவாங்க, போட்டால் வந்துட்டு அம்மனோட அருள் கிடைக்கும். அப்போ தீய சக்தி வீட்டுக்கிட்ட நெருங்கவே நெருங்காது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் நல்லா இருந்திருப்பாங்க, அடிக்கடி ஆக்சிடென்ட்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அது நேரம் மட்டுமே கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளோட ஆதிக்கத்தினாலே கூட இருக்கலாம். அதே போல் ஒட்டடை வந்துட்டு அதிகமாக சேர ஆரம்பிக்கும். வீட்டில் திடீர்னு பால் திரிஞ்சு போக ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒரு நாள் திரிஞ்சு போகுதுன்னா அது ஏதோ பாலோட பிரச்சனை, கொடுத்தவனோட பிரச்சனை. தொடர்ந்து அந்த ச சமிக்கைகள் தெரிய ஆரம்பிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தது அது அது வந்து தேவமாதான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பசுமாடு. அதுக்கிட்ட கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய பால் வந்துட்டு தொடர்ந்து திரிஞ்சு போகுதுன்னா அங்கே அந்த தீய சக்திகளோட ஆற்றல் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது அதிகம். சரி, இப்போ இதெல்லாம் எப்படி சமாளிச்சுக்கிறது, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சாம்பிராணி போடுறதாகட்டும், தினமும் வீட்டில் வந்துட்டு ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் சொல்வதனால ஒரு நல்ல வைப்ரேஷன் அங்கே கிரியேட் பண்ண முடியும். இது வந்துட்டு நார்மலாக ஒரு நாளைக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை சொல்கிறனால உடனே எல்லாம் க்யூர் ஆயிடுது. தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். அந்த மந்திர ஜபம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தோட வைப்ரேஷன் டாமினேட் பண்ணும். அப்படி டாமினேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீடு ஃபுல்லாக பரவுது அப்படிங்கும்போது நம்மளே சுத்தம் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் பணம் கொடுத்தெல்லாம் ஏமாற வேண்டாம். இந்த மூலிகை சாம்பிராணின்னு சித்தர்கள் சொன்னது இருக்குது. அதை தொடர்ந்து நீங்கள் வீட்டில் ஏற்றும் போதே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்து போய்விடும். ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்கிற ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. காலப்போக்கில் வந்து நாகரீகம் அல்லது த கடவுள்லாம் இருக்காங்களா இல்லையான்ட்டு அப்படியே சொல்லி சொல்லியே குலதெய்வ வழிபாட்டை விடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது தான் தெரியும், அடடா ஆண்டவா காப்பாற்று அப்படின்ட்டு. கண்டிப்பாக அப்பயும் குலதெய்வம் ஓடி வந்து காப்பாற்றும். ஆனால் நீங்கள் நினைக்கணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைந்துக்கிட்டு அவங்களோட மூல மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. இந்த மாதிரி தீய சக்திகள் இருந்தாலும் அதுவாக அழிந்து போய்விடும். நண்பர்களே, மறக்காம வழிபாடை சரியாக செய்யுங்க, போதுமானது அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தர்மபூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.